கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு பொறுப்பு DGP Venkatraman செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், DGP அளித்த விளக்கம் தொடர்பாக மேலும் சொல்லுங்க.
கரூரில் தவெக தலைவர் Vijay அவர்கள் கலந்து கொண்ட அந்த பிரச்சார கூட்டத்தில் 38 பேர் பலியாகிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளித்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பொறுப்பு DGP Venkatraman அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சம்பவம் பெரும் வருந்தத்தக்கதாகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் கூறினார். இதில் 38 பேர் பலியாகி இருப்பதாக அதிகாரபூர்வமாக பொறுப்பு DGP அவர்கள் தெரிவித்தார்கள். அதில் 12 ஆண்கள், 16 பெண்கள், ஆண் குழந்தைகள் 5, பெண் குழந்தைகள் 5 என உயிரிழந்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த சம்பவம் தெரிந்தவுடன் காவல்துறை சார்பில் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் ஆட்சியரும் மற்றும் 3 IG, 2 DIG, 10 எஸ்பிக்கள், 2000 காவலர்களுடன் கரூர் விரைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்பாக நடந்த கூட்டங்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் நாகப்பட்டினம், திருச்சி அவர்கள் கூறியதை விட அதிகமாக கூட்டத்தை கூறியதால் கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டனா மற்றும் உழவர் சந்தை இரண்டுமே குறுகிய இடம் என்பதனாலும் இந்த இடத்தை அவர்களுக்கு வழங்கியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த இடம் பின்பு தேர்வு செய்யப்பட்டு 2 நாட்களுக்கு முன்பு ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு மாநில அளவிலான ஒரு பெரிய கட்சி பரப்புரை செய்தார்கள். அந்த கூட்டத்தை எதிர்பார்த்துதான் 10,000 பேர் இருப்பதாகவும் கூறி இந்த இடத்தை அவர்கள் தேர்வு செய்து கொடுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல 10,000 நபர்கள் கூடுவதாக எதிர்பார்த்த நிலையில சுமார் 27,000 பேர் வரை இந்த கூட்டம் கூடியதாகவும் 10,000 நபர்களுக்கு அனுமதி கேட்டதனால் 500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் ஈரோடு சாலையில் நடப்பதால் மாவட்டத்தில் மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிகளுக்கும் சம்மதத்துடன் அனுமதிக்கப்பட்ட இடம் இதுதான் என்றும் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியருடன் இந்த இடத்துக்கான அனுமதி பெறப்பட்டு அவர்கள் அறிவித்தின் பேரில்தான் அனைத்து கட்சிகளுக்கும் அனுமதி அளிக்கப்பட்ட இடம் என்பதனால இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு வழங்கப்பட்டதாகவும் அவர் விளக்கம் அளித்தார். தமிழக வெற்றி கழகம் 3லிருந்து இரவு 10 மணி வரை தான் அனுமதி பெற்றதாகவும், ஆனால் 12 மணி அளவிலே அவர்கள் வந்து விடுவார் என்று கூறியதனால 11 மணி அளவிலிருந்து பொதுமக்கள் அந்த கூட அதிகமான கூட்டம் கூடியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தண்ணீர், உணவு கிடைக்கவில்லை என்றும் வரவேற்பு ஒரு இடத்தில் நடக்கிறது, கூட்டம் அவரது அதாவது Vijay அவர்கள் வரக்கூடிய இடத்திலிருந்து கூட்டம் அதிகமாக வந்த காரணத்தினால்தான் அதிக அளவில் கூட்டம் கூடியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். போலீசார் தான் தன்னை கஷ்டப்பட்டு உள்ளே அழைத்து வந்ததாக Vijay அவர்களை ஆரம்பத்தில் காவல்துறை சிறப்பாக பணியாற்றினார்கள் என கூறியிருந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கட்சி தொண்டர்கள் ஒத்துழைப்பு சரியாக இருந்தால் சீராக அழைத்து செல்ல வேண்டும் என்று தெரிவித்தால் இவர்களுக்கு அனுமதி வழங்கியதாகவும், நாமக்கல், கரூர் அனைத்து இடத்திற்கும் வண்டியேறி செல்கிறார், அனைத்து இடத்திற்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் அதன் பிறகு அதை பற்றி முழுமையான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பா இந்த நிகழ்வுல விபத்து எதனால நிகழ்ந்தது என்று குறிப்பிட்டு கூறும்படி அவர் கூறியிருப்பது, காலை முதலே பொதுமக்கள் கூடியிருந்ததாகவும் Vijay வரும் வாகனத்தை பின்தொடர்ந்து நிறைய நபர்கள் வந்ததனால்தான் அதிக அளவுல கூட்டம் கூடியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 10,000 நபர்கள் வருவார்கள் என்று கூறிவிட்டு 27,000 நபர்கள் வரை கூடியதால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இது போன்ற சம்பவம் நடைபெற்றதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இது குறித்து விசாரணை அறிக்கை, அதாவது ஒரு நபர் விசாரணை அறிக்கை வந்ததற்கு பிறகுதான் முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற வகையில அவர் கூறியிருக்கிறார். பல்வேறு கேள்விகளை செய்தியாளர்கள் கூறிய போதும் செய்தியாளர் சந்திப்பை பாதியிலே முடித்துவிட்டு பொறுப்பு DGP அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எதனால் இந்த விபத்து நடந்தது என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த 38 நபர்கள் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சி மற்றும் நாகப்பட்டினத்தில் அவர் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்துள்ளதால் அவர்கள் கேட்ட அந்த 2 இடங்களிலும் இடம் போதாது என்பதற்காக அவர்கள் வழங்கவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்காக தான் தற்போது இந்த கூட்டம் நடத்தப்பட்ட இடத்துல அவர்களுக்கு அனுமதி வழங்குவதாகவும் பொறுப்பு DGP அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.